வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போவது பாதாம் பிசின் மற்றும் பாதாம் பருப்பை பற்றி தான். இந்த பாதாம் பிசின் மற்றும் பாதாம் பருப்புக்கு அதிக மருத்துவ குணம் உண்டு என்பது நம்மில் பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். இவற்றில் பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்து உள்ளன. இவற்றை எந்த முறையில் பயன்படுத்தினால் என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள் போகலாம். முதலில் பாதாம் பிசினை பற்றி பார்க்கலாம். பாதாம் பிசில் என்றால் அதில் ஜிகிர்தண்டாவில் போடப்படுவது என்றுதான் இன்றைய தலைமுறைக்கு தெரியும். அதனுடைய ஆரோக்கிய பலன்கள் பற்றியெல்லாம் தெரியாது. ஆனால் பாதாம் பிசின் வெயில் காலத்தில் நமக்கு வருகிற முதல் பிரச்சனை உடல் உஷ்ணம். பாதாம் பிசின் உடல் உஷ்ணத்தை தணிப்பதில் செலவு குறைவான இயற்கை தீர்வு தவிர உஷ்ணத்தால் உண்டாகும் சோர்வையும் நீக்கும். இயற்கை கோடை வெப்பத்தை தணிக்கும் அருமருந்து என்கிறது சித்த மருத்துவம். பாதாம் பிசின் என்றால் என்ன? பாதாம் மரத்தில் இருந்து பசை போல வெண்மை கலந்து பழுப்பு நிறத்தில் வடியும் பிசினே பாதாம் பிசின் ஆகும். இந்த பிசின் பழங்காலத்தில் இருந்தே மருந்தாக பயன்படுத்தி வரப்பட்டுள்ளது. பாதாம் பிசினில் அதிகப்படியான நுண்ணூட்டச்சத்துக்கள் நிறைந்து உள்ளன. அத்துடன் அதிக மருத்துவ குணமும் கொண்டது. இன்றைய நிலவரப்படி ஒரு கிலோ தரமான பாதாம் பிசினின் விலை முன்னூற்றி எண்பது ரூபாய்க்கு நாட்டு மருந்து கடைகளில் விற்கப்படுகிறது. பாதாம் பிசினின் மருத்துவ குணங்கள்: தோல் மற்றும் எலும்பு. பாதாம் பிசினில் உள்ள தாதுக்கள் தோல் மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு உறுதியாக நின்று உடலில் தாது பற்றாக்குறையை போக்குகிறது. தோல் வறட்சியை, வெடிப்புகளை குணமாக்கும். சிறுநீரக பாதிப்பு, நீர்வறட்சி மற்றும் உஷ்ணம். பெரும்பாலான காலங்கள் வெப்பமாகவே இருப்பதால் உடல் உஷ்ணம் அதிகமாகி அவதிக்கு ஆளாகிறது. உஷ்ணத்தால் உடலில் நீர் பற்றாக்குறை ஏற்பட்டு சிலருக்கு வேறு சில உடல் நல பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. நீர் சுருக்கு, சிறுநீர் அடைப்பு, சிறுநீரக கல் போன்றவைகள். இதனை தவிர்க்க ஊற வைத்த பாதாம் பிசினை சாப்பிட்டு வர மேற்கூறிய உஷ்ண நோய்கள் தீரும். நெஞ்செரிச்சல், செரிமான கோளாறு நீங்க. காலதாமதமான உணவு முறைகளால் உண்டாகும் நெஞ்செரிச்சல், செரிமான கோளாறுகளால் உண்டாகும் வயிற்றுவலி போன்றவற்றை நீங்க பாதாம் பிசினை ஊற வைத்து சாப்பிட்டு வர குணமாகும். நோயால் உண்டான பாதிப்பை குணமாக்க. நீண்ட நாள் நோயால் பாதிப்புப்பட்டவர்களுக்கு உடலில் சத்து இன்றி மெலிந்து இருப்பார்கள். இவர்கள் வாரத்திற்கு மூன்று நாட்கள் பாதாம் பிசினை ஊற வைத்து சாப்பிட்டு வர உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். அத்துடன் நோய் எதிர்ப்பு திறனையும் அதிகரிக்கும். ஆண் மலட்டுத்தன்மை நீங்க. ஆண் மலட்டுத்தன்மை உடையவர்கள் தினமும் இளம் சூடான பசும்பாலில் பாதாம் பிசினை கலந்து குடித்து வந்தால் நரம்புகள் வலுப்பெற்று மலட்டுத்தன்மை நீங்கும். குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு. குழந்தை பெற்ற தாய்மார்கள் உடலில் சக்தி இழந்து இருப்பார்கள். இவர்கள் பாதாம் பிசினை கலந்து பாலை சாப்பிடுவதால் கர்ப்பப்பையில் உள்ள நச்சு நீங்கி உடல் வலுவடையும். வட இந்தியாவில் குழந்தை பெற்ற பெண்களுக்கு பாதாம் பிசினை கலந்து லட்டு இனிப்புகள் கொடுப்பது இன்றும் நடைமுறையில் உள்ளது.
பாதாம் பிசின் சாப்பிடுவதால் உஷ்ணத்தால் உண்டாகும் நோய்கள் மற்றும் உடலுக்கு தேவையான சத்துக்களையும் கொடுக்கின்றது. இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சாப்பிடலாம். கர்ப்பப்பையில் லேசான புண் இருந்தாலும் மெல்ல மெல்ல அதை ஆற வைத்து விடும் தன்மை கொண்டது பாதாம் பிசின். வாந்தி, மயக்கம், கிறுகிறுப்பு என பித்தம் சார்ந்த நோய்களையும் இந்த பிசின் போக்கும். உடலில் ஏதாவது நோய் தொற்று இருந்தால் அதற்கு காரணமான கிருமியை வெளியேற்றிவிடும். வெயில் காலத்தில் பல பெண்களும் சந்திக்கின்ற ஒரு பிரச்சனை வெள்ளைப்படுதல். தினமும் ஒரு டீஸ்பூன் அளவு பாதாம் பிசினை சாப்பிட்டு வர இந்த பிரச்சனை சத்தமில்லாமல் சரியாகும். காரம் அதிகமான மசாலாக்கள் தூக்கலாக சேர்க்கப்பட உணவுகளை சாப்பிட்டு வருபவர்களுக்கு வாய்வு கோளாறு, நெஞ்செரிச்சல், வயிற்றுப்புண் ஏற்படும். இந்த மூன்றையும் பாதாம் பிசின் சரியாக்கும். சிலர் வேலையை காரணமாக எப்போதும் தாமதமாக சாப்பிடுவார்கள். இவர்களுக்கு நெஞ்செரிச்சல் வரும். பழக்கமில்லாமல் திடீரென காரமான உணவுகளை சாப்பிட்டால் வயிறு எரிய ஆரம்பிக்கும். இப்படிப்பட்டவர்கள் ஊற வைக்கும் பாதாம் பிசினை பாலுடன் கலந்து குடிக்கலாம். பால் பிடிக்காதவர்கள் தண்ணீர் கலந்து குடிக்கலாம். கர்ப்பிணிகளுக்கு பொதுவாகவே மலச்சிக்கல் அதிகமாக இருக்கும். கோடை காலத்தில் மாதமாக இருக்கிறவர்கள் என்றால் இந்த பிரச்சனை இன்னும் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட கர்ப்பிணிகளுக்கும் பாதாம் பிசினை ஊற வைத்து கொடுக்கலாம். சில பெண்கள் என்ன சாப்பிட்டாலும் உடல் மெலிவாகவே இருப்பார்கள். அவர்களுக்கு பாதாம் பிசினை ஊற வைத்து பாலுடன் கலந்து தரலாம். நன்கு புஷ்டி ஆவார்கள். வெயில் காலம் வந்தாவே பெண்களுக்கு சிறுநீர் பாதை நோய் தொற்றுகள் வந்துவிடும். அடிக்கடி சிறுநீர் வரும். அதுவும் கடுப்புடன் சொட்டு சொட்டாக போகும். இந்த பிரச்சனையையும் பாதாம் பிசின் சரி செய்யும். சிறுநீரகத்தில் வருகிற கற்கள், சிறுநீர பாதையில் வளர்கிற சதை இரண்டையும் இந்த பிசின் நீக்கும். பாதாம் பிசினை எப்படி சாப்பிடுவது? தேவையான அளவு பாதாம் பிசினை ஒரு பாத்திரத்தில் போட்டு அவைகள் மூழ்கும் அளவிற்கு தண்ணீர் ஊற்றி விட்டு எட்டு மணி நேரம் கழித்து பார்த்தால் பாதாம் பிசின் ஜெல்லி போல காணப்படும். நீங்கள் தினமும் பாதாம் பிசினை சாப்பிடப் போகிறீர்கள் என்றால் ஐந்து கிராம் அளவிற்கு பாதாம் பிசினை எடுத்து தூசி இல்லாமல் சுத்தப்படுத்தி இரவே தண்ணீரில் ஊற வைத்து விடுங்கள். காலையில் அதில் அப்படியே சாப்பிடலாம். தண்ணீரில் அல்லது பால் சர்க்கரை கலந்து சாப்பிடலாம். பழச்சாறுகளுடன் கலந்து சாப்பிடலாம். நன்னாரி சர்பத்தில் இளநீரில் போட்டு குடிக்கலாம். பாயாசம் போல செய்தோ அல்லது ஊற வைத்து தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடி தூவி சாப்பிடப் போகிறீர்கள் என்றால் நிறைய சாப்பிட்டு விடுவீர்கள். அதனால் இந்த முறையில் சாப்பிடவர்கள் வாரத்திற்கு இரண்டு நாள் மட்டும் சாப்பிடுங்கள். இது சுலபமாக ஜீர்ணிக்கக்கூடியது என்பதால் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் கூட சாப்பிடலாம். எந்த பக்க விளைவுகளும் வராது. இயற்கையில் விளைகின்ற பல பருப்பு வகைகள் எல்லாமே உடல்நலத்திற்கு தேவையான பல சத்துக்களை கொண்டவைகள்தான். அந்த வகையில் எல்லோரும் உண்ணக்கூடிய பாதாம் பருப்பில் எண்ணிலடங்கா பல சத்துக்கள் உள்ளன. பாதாம் பருப்பை உண்பதால் ஒருவருக்கு ஏற்படும் நன்மைகள் சிலவற்றை இங்கு பார்ப்போம். நாம் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவுகளுக்கு பின்னும் பலவித அறிவியல் பூர்வ நன்மைகள் உள்ளன. ஒரு சில உணவுகள் உடலுக்கு நன்மை தரக்கூடியவையாக இருக்கும். ஒரு சில உணவுகள் உடல் நலத்தை கெடுப்பவையாக இருக்கும். இவற்றில் உடல் நலத்திற்கு நன்மை தரக்கூடிய உணவுகளில் இந்த பாதாமும் அடங்கும். தினமும் வெறும் நான்கு பாதாம் சாப்பிட்டு வந்தால் உங்கள் உடலில் ஏராளமான நன்மைகள் நடக்கும். அத்துடன் பல வகையான வியாதிகளிலிருந்து இவை விடுவிக்கச் செய்யும். பாதாமில் பல வகையான நன்மைகள் உள்ளன. உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை, கொலஸ்ட்ரால் பிரச்சனை முதல் வயது முதிர்வு வரை உள்ள அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் இது சிறந்த தீர்வை தரும். இரத்தம் சீரான முறையில் இருக்க இரத்தத்தில் சரியான விதத்தில் அனைத்து சத்துக்களும் இருக்க வேண்டும். இரத்தத்தில் வெள்ளை மற்றும் சிகப்பு அணுக்களை பெருக்கும் சக்தி பாதாம் பருப்புக்கு அதிகம். கொழுப்பு நிறைந்த உணவுகளை அதிகம் உண்பவர்களுக்கு இதயம் சம்பந்தமான நோய்கள் அதிகம் ஏற்படுகிறது. பாதாம் பருப்புகளில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கெட்ட கொழுப்பு சத்துக்கள் இல்லை. எனவே இப்பருப்புகளை அதிகம் உண்பவர்களுக்கு இதய நோய்கள் ஏற்படும் வாய்ப்புகள் குறைவு. இன்று பல ஆண்களும் ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு அவதிப்படுகின்றனர். பாதாம் பருப்புகளை தினமும் சாப்பிட்டு வரும் ஆண்களுக்கு நரம்புகள் வலுவடையும், உயிரணுக்கள் அதிகரித்து மலட்டுத்தன்மை மற்றும் ஆண்மை குறைவு குறைபாடுகள் நீங்கும். நமது உடலை வெளிப்புற சூழலிலிருந்து காக்கும் கவசமாக மேற்புற தோல் செயலாற்றுகிறது. பாதாம் பருப்புகளில் தோலுக்கு நெகிழ்வுத்தன்மை, புத்துணர்வு பெற செய்யும் ரசாயனங்கள் அதிகம் உள்ளன. இது தோலுக்கு அதிக பளபளப்பை தருகிறது. உடல் சக்திக்கு பாதாம் பருப்பில் அதிக புரதம் மற்றும் வைட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. இதை அதிக அளவு உண்பவர்களுக்கு உடலில் உள்ள எலும்புகள், நரம்புகள், தசைகள் வலுப்பெற்று உடலுக்கு அதிக அளவு ஆற்றலை தருகிறது. தலைமுடிக்கு பாதாம் பருப்பில் மெலனின் மற்றும் கெரட்டின் புரதங்கள் அதிக அளவு உள்ளன. பாதாம் பருப்புகளை தொடர்ந்து உண்டு வருபவர்களுக்கு தலைமுடி உதிர்தல் குறைபாடு நீங்குகிறது. மிக இள வயதிலே தலைமுடி நரைத்தல் போன்ற பிரச்சனையும் போக்குகிறது. பேறுகாலத்தில் சத்து நிறைந்த உணவுகள் கொடுக்க வேண்டியது அவசியமாகும். பாதாம் பருப்புகளை கருவுற்றிருக்கும் பெண்கள் சரியான விகிதத்தில் உட்கொண்டு வருவது அவர்களுக்கும் அவர்கள் வயிற்றில் வளரும் கருவிற்கும் நன்மை அளிக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு வேதிப்பொருட்கள் இரத்தத்தில் ஏற்கனவே உள்ளன. பாதாம் பருப்புகளை அதிகம் உண்பதால் அதில் இருக்கும் சத்துக்கள் இரத்தத்தில் இருக்கும் நோய் எதிர்ப்பு திறனை அதிகரித்து ஜுரம், வைரஸ் தொற்று போன்றவற்றிலிருந்து நம்மை காக்கிறது. அதோடு சேர்த்து புற்றுநோயை எதிர்க்கும் வைட்டமின்களும் பாதாமில் உள்ளது. மலச்சிக்கல், சுவாச கோளாறுகள், இருமல், இதய கோளாறுகள், சர்க்கரை நோய், சரும கோளாறுகள், கேச பிரச்சனைகள், சொரியாசிஸ், பல் பாதுகாப்பு, இரத்த சோகை, ஆண்மை குறைவு, பித்தப்பை கல் போன்ற பிரச்சனைகளை களைவதிலும் பாதாம் பருப்பு துணை புரிகிறது. மேற் சொன்ன காரணங்களாலும் பலரும் பாதாமை விரும்பி சாப்பிடுகின்றனர். உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் பட்டினி கிடப்பதை தவிர்த்து உணவிற்கிடையே சில பாதாம் பருப்புகளை உண்பதால் கெட்ட கொழுப்புகள் அதிகமில்லாததால் உடல் எடை ஏறாமல் கட்டுக்குள் இருக்கும். பாதாம் பருப்பில் வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் ஆகியவை நிறைந்துள்ளன.
முப்பது கிராம் பாதாமில் தோராயமான உள்ள சத்துக்கள்: கலோரிகள் நூற்றி அறுபத்தி மூணு, நார்ச்சத்து மூன்று புள்ளி ஐந்து கிராம், புரதம் ஆறு கிராம், கார்பஸ் இரண்டு புள்ளி ஐந்து கிராம், கொழுப்பு பதினாலு கிராம், முப்பத்தேழு பர்சன்ட் பரிந்துரைக்கப்பட்ட வைட்டமின் இ, முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் பரிந்துரைக்கப்பட்ட மெக்னீசியம். மேலும் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை இந்த பாதாம் கொண்டுள்ளது. நீண்ட நாட்கள் இளமையாக இருக்க வேண்டும் என்பது பலரின் ஆசையாகத்தான் உள்ளது. ஆனால் உங்களின் முகத்தில் உள்ள சுருக்கங்கள் உங்கள் ஆசையை நிராசையாக மாற்றுகிறது. இனி உங்களின் முகம் சுருக்கங்களை போக்குவதற்கு பாதாம் எண்ணெய் கொண்டு தினமும் இரவில் சருமத்தை மசாஜ் செய்து வந்தால் உடலில் இரத்த ஓட்டத்தின் அளவு அதிகரித்து சருமம் ஆரோக்கியமாகவும் பொலிவுடனும் இருக்கும். மறதி நோயை தவிர்ப்பதில் பாதாம் பெரும் பங்கு வகிக்கிறது என்பதால் அதை இளம் வயதிலிருந்தே சாப்பிட்டு பழக வேண்டும். முறையாக பாதாம் சாப்பிடுகிற பிள்ளைகளின் மூளையானது எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும். இது புத்தி கூர்மைக்கும் நரம்புகளில் இயக்கத்துக்கும் பெரிதும் உதவுகிறது. பாதாமில் எது சிறந்தது என்பது பலரின் கேள்வியாக இருக்கும். குறிப்பாக பாதாமை பச்சையாக சாப்பிட்டால் உடலுக்கு அதிக நலனை தருமா அல்லது வறுத்து சாப்பிட்டால் அதிக பலனை தருமா என்பது பலரின் கேள்வியாக உள்ளது. உண்மையில் வறுத்த பாதாமை விட பச்சையாக சாப்பிட்டால் அதிக பயன்கள் கிடைக்குமாம். மேலும் நீரில் ஊற வைத்து பாதாமையும் சாப்பிடுவது சிறந்தது. எப்போதும் எந்த ஒரு உணவை சாப்பிட்டாலும் அதற்கென்று போதுமான அளவு இருக்க வேண்டும். சுவையாக இருக்கிறது என்று சாப்பிட்டு கொண்டே இருந்தால் பிறகு ஆபத்து தான் ஏற்படும். எனவே வெறும் தினமும் நான்கு பாதாம் சாப்பிடுவதே சிறந்தது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவருடன் பகிர்ந்து அவர்களின் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.